ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR பாலுவை பற்றியும் என்னை பற்றி பேசுவதற்கு ஒரு நாவடக்கம், தம்பி ஜெயக்குமார் சொன்னதை போல ஒரு நாவடக்கம் வேண்டும். யாராக இருந்தாலும் பொது வாழ்வில் இருக்கின்றவர்களை குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது. உன் அரசியலில் இந்த பகுதியில் வாக்களித்த மக்களுக்கு நீ என்ன செய்தாய் என்பதை பட்டியலிட்டு பேசினால் அது சரியாக இருக்கும். திமுகவை பற்றி பேசினவன் எவனும் வழங்க மாட்டான், யாரா இருந்தாலும் சரி வழங்க முடியாது. மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்டாங்க அனகாபுத்தூர் பகுதியில். நான் கேட்கிறேன், அதிமுக காரன் எந்த பகுதியில் வந்து நிவாரணம் கொடுத்தாங்க? நான் கேட்கிறேன், அண்ணா திமுக இருக்க தொண்டை யாரா தலைவர்கள், நான் வேலாயுதத்தை கேட்கிறேன், ஏன் முன்னாள் எம்எல்ஏ கேட்கிறேன், எங்கேயாவது ஜனங்களுக்கு ஒரு அரிசி கொடுத்தேன், ஒரு போர்வை கொடுத்தேன் சொல்லு? கிடையாது. கொரோனா இருந்தது, கொரோனா காலத்துல கூட வெளில வரலப்பா அவனுங்க. அதிமுக ஆட்சியிலே அவங்க கொடுக்கல, ஆனால் நாங்கள் கொடுத்தோம். 54,000 குடும்பத்துக்கு நான் இந்த தொகுதியிலே வழங்கி இருக்கிறேன் கொரோனா காலத்திலே. இதை யாரும் மறுக்கக்கூடாது. அந்த 54,000 குடும்பத்துக்கு கொடுத்த காரணத்தினால்தான் மக்கள் என்னைக்கு 38,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தார்கள் என்பதை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன். எந்த அதிமுக மேடை போட்டு பேசுங்க, என்ன மக்களுக்கு செஞ்சுங்க? நான் கேட்கிறேன் முன்னாள் எம்எல்ஏ, நான் 56 முறை இது வரைக்கும் நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். நீ ஒரு முறை தான் பேசியிருப்ப, அதுக்கு முறை கிடையாது. இந்த கூட்டம் அவசர அவசரமாக போடப்பட்டிருக்கின்ற நோக்கம், தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அண்ணன் தளபதி அவர்கள் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் ஆற்றிய பணிகள் எல்லாம் பட்டியலிட்டு சொல்லலாம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR பாலுவை பற்றியும் என்னை பற்றி பேசுவதற்கு ஒரு நாவடக்கம், தம்பி ஜெயக்குமார் சொன்னதை போல ஒரு நாவடக்கம் வேண்டும். யாராக இருந்தாலும் பொது வாழ்வில் இருக்கின்றவர்களை குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது. உன் அரசியலில் இந்த பகுதியில் வாக்களித்த மக்களுக்கு நீ என்ன செய்தாய் என்பதை பட்டியலிட்டு பேசினால் அது சரியாக இருக்கும். ஆக நாடாளுமன்ற உறுப்பினரும் என்னையே பேசிய காரணத்தினால் நாங்கள் ஒன்றும் தோற்று போக போகிறதில்லை. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் 5 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu. அல்ல, இங்கே இருக்கிற வாக்காளருக்கு வாக்களி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கின்ற 6 சட்டமன்ற தொகுதிகளில் அதிக வாக்கு அளித்து என்னை வெற்றி பெற செய்த மக்கள் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி 38,000 வாக்குகள். ஆக ஒரு தொகுதியில் மக்கள் அளித்த வாக்கு நான் முதலில் நிற்கின்ற பொழுது 23,000 வாக்குகள், அதை விட குறையில 38,000 ஓட்டு கூட வாங்கியிருக்கேன். இன்னும் அடுத்த முறை 50,000 ஓட்டுக்கு மேலே தான் வருமே தவிர கீழே வராது. அதுதான் எங்கள் இயக்கத்தினுடைய தோழர்கள் இப்பொழுது பேசியது. நான் ஒன்று சொல்கிற கேட்டுங்க, திமுகவை பற்றி பேசினவன் எவனும் விளங்க மாட்டான், யாராக இருந்தாலும் சரி விளங்க முடியாது. தப்பாக இருந்தால் சொல்லுங்க, ரைட்டுன்னா ரைட்டு, தப்புனா தப்பு. நம்ம ஜெயக்குமார் சொன்னாரா, நெப்போலியன் சொன்னாரா, நேருக்கு நேரு விவாதிக்க தயாரான்னு. நான் எனக்கு சொல்கிறேன், முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார், நான் உண்மையை சொல்லிடுறேன்.
அவங்க அம்மா அவங்க ஒய்ஃபை தோக்க வச்சுட்டாங்க. தாம்பரம் மாநகராட்சி மன்றத்தை ஒரு எம்எல்ஏ குடும்பத்தையே தோக்கடிச்சது பல்லாவரத்தில். இங்கே நகராட்சி மன்ற தலைவராக இருந்தார் வேலாயுதம், அவர் வந்து நம்ம நரேஷ் கண்ணா கிட்ட தோத்துட்டார். எவ்வளோ 2 கோடி 3 கோடி செலவு பண்ணாரு. ஆனால் இன்னைக்கு தோல்வி அடைஞ்சிருக்கார். ஏதோ புதுசாக பதவி கொடுத்த உடனே வேலாயுதம் வந்து இங்கே வந்து அனகாபுத்தூரில் நான் கேட்குறேன், நீ 10 வருஷத்தை என்ன செஞ்ச நான் கேட்குறேன். இப்போ நான் பட்டியல் போட்டேன்னா இந்த பட்டியலில் நீ இல்லைன்னு சொன்னேன்னா அரசியல் வாழ் விட்டு போயிடணும். இந்த பட்டியலில் அவ்வளோ பட்டியல் இருக்குது. இந்த அனகாபுத்தூர் திருநீர்மலைக்கு மட்டும் இது வரைக்கும் 13 கோடி ரூபாய்க்கு திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த 3 ஆண்டு காலத்தை செஞ்சிருக்கேன். பட்டியல் வேணுன்னா யாருன்னா கேட்டு வாங்கிக்கலன்னா நாளைக்கு போஸ்ட் வச்சு ஓட்டுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்க. எத்தனை சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் போட்டோம், எத்தனை நியாய விலை கட்டினோம், எத்தனை ஐமாஸ் லைட்டு போட்டோம், எத்தனை கோடிக்கு நாங்கள் வந்து வடிகால் அமைப்புகளை பண்ணோம், எப்போ சாலை போட்டிருக்கோம். பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு ஆண்டு காலத்தில் முடிச்சிடுவோம். பாதாள சாக்கடை திட்டத்தை நீங்கள் சட்டமன்றத்தில் யாராவது அண்ணா திமுக உள்ளவங்க பாதாள சாக்கடை திட்டம் பேசிட்டு இருக்குங்களா? நான் பேசியிருக்கேன். நான் பல முறை சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருக்க எம்எல்ஏ ஒரே ஒரு முறை பேசினார். அது கூட என்ன பேசினார் தெரியுமா? பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி இருக்க திரிசூல மலையில் கல் உடைக்கிறதுக்கு கான்ட்ராக்ட் எப்போ விடப்படும்னு கேட்டார். அவ்வளோதான். அந்த அம்மா அதோடு முடிச்சு இவனுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாதுடா, இவன் சம்பாதிக்க தான் வந்திருக்கான்ட்டு அந்த அம்மா அமுச்சு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் சீட்டே கொடுக்கலையே. ஆக யார் எப்படி பணியாற்ற அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் நல்லா கணக்கு போட்டு தான் அந்த அவருக்கு சீட்டு கொடுக்காம ஆக்கணும். தாம்பரம் மாநகராட்சியில் தேர்தல் நடந்தது. பல்லாவரத்தில் வந்து அவங்க குடும்பத்தில் 2 பேர் இருந்தாங்க. ஒரு ஏழைங்க குடிசையில் வாழ்கிறான், அவங்ககிட்ட எம்எல்ஏ குடும்பம் தோக்குது. 2 கோடி ரூபா செலவு பண்ணுறாரு போன முறை இந்த எம்எல்ஏ. ஒரு 10 லட்சம் கூட செலவு பண்ணலைங்க. மக்களை போய் சந்திச்சான். முன்னாள் எம்எல்ஏ வீட்டை சுற்றி இருக்க மொத்த பேரும் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு தோத்து போட்டாங்க. இதுதான் வரலாறு. நீங்கள் இதுக்கு மேலாம் பேசக்கூடாது. மக்கள் உங்களை ஒதுக்கிட்டாங்க. ஒரு குப்பை தொட்டி எலெக்ஷன் சொல்லுவாங்க அந்த காலத்தில், அதுக்கே உங்களை ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் எங்கிறதுக்கு மக்களுக்கு தேவை தெரிவிங்க. நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் இன்றைக்கு தான் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம். 2006ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஏழை எளிய மக்களுக்கு அவசர சிகிச்சைக்காக 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்தார். நம்முடைய தாயுள்ளம் கொண்ட நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சரை பொறுப்பேற்ற பிறகு சட்டமன்றத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட கோடி ஒதுக்கீடு செய்து ஒரு விபத்து என்று சொன்னாலும் அறுவை சிகிச்சை ஆபரேஷன் என்று சொன்னாலும் 3 லட்சம் பத்தாது 5 லட்சம் வேணும்னு சொல்லிட்டு 5 லட்சத்துக்கு கலைஞர் முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு கொண்டு வந்த பெருமை முதலமைச்சர் கொண்டு. இன்னைக்கு இந்தியாவில் நான் கேட்குறேன், எந்த மாநிலத்திலாவது காப்பீட்டு திட்டம் இருக்குதா? நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்க, பிரதமர் காப்பீட்டு திட்டம்னு ஒன்று அறிவிச்சாங்கப்பா, அது எங்கே இருக்குன்னே தெரியல, எந்த திசையில் இருக்குதுன்னு தெரியல. நாங்கள் இன்னைக்கு பல்லாவரம் தொகுதி முழுக்க இது வரைக்கும் நான் 30,000 குடும்பத்துக்கு கொடுத்துட்டேன்.
முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொடுத்துட்டேன். இப்போ அனகாபுத்தூர் பகுதியில் அங்கங்கே புகைப்படம் எடுத்துட்டு இருக்கோம். அடுத்த வாரம் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் 800 குடும்பங்கள், 700 குடும்பங்கள். ஆக நோய் மனிதனுக்கு வரக்கூடாது, வந்தால் தவிர்ப்பதற்காக தான் நாட்டின் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஒரு காலத்து கொரோனா வந்தது, மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்டாங்க அனகாபுத்தூர் பகுதியில். நான் கேட்குறேன், அதிமுக காரன் எந்த பகுதியில் வந்து நிவாரணம் கொடுத்தாங்க? நான் கேட்குறேன், அதிமுக இருக்க தொண்டை யாராவது தலைவர்கள், நான் வேலாயுதத்தை கேட்குறேன், ஏன் முன்னாள் எம்எல்ஏ கேட்குறேன், எங்கேயாவது ஜனங்களுக்கு ஒரு அரிசி கொடுத்தேன், ஒரு போர்வை கொடுத்தேன் சொல்லு? கிடையாது. கொரோனா இருந்தது, கொரோனா காலத்தில் கூட வெளில வரலப்பா அவனுங்க. அதிமுக ஆட்சியிலே அவங்க கொடுக்கல, ஆனால் நாங்கள் கொடுத்தோம். 54,000 குடும்பத்துக்கு நான் இந்த தொகுதியிலே வழங்கி இருக்கிறேன் கொரோனா காலத்திலே. இதை யாரும் மறுக்கக்கூடாது. அந்த 54,000 குடும்பத்துக்கு கொடுத்த காரணத்தினால்தான் மக்கள் என்னைக்கு 38,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தார்கள் என்பதை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன். இன்னைக்கு நான் 23,000 குடும்பத்துக்கு ஒரு அரிசி, போர்வை, சில இடங்களில் காய்கறிகள், சில இடங்களில் மளிகை சாமான் கொடுத்துருக்கேன். எந்த அதிமுக மேடை போட்டு பேசுறங்க, என்ன மக்களுக்கு செஞ்சுங்க நான் கேட்குறேன். பட்டியலிட்டு பேசினால் இங்கே எல்லாருக்கும் இந்த சொன்னாங்களே, பட்டியலிட்டு நான் பேச தயாராக இருக்கின்றேன் என்று. ஆக அனகாபுத்தூர்ல 3500 வாக்குகள் பின்தங்கிய இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்தில். நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்ட அன்பரசு அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு, நரேஷ் கண்ணா இங்கே நகர கழக செயலாளர் பொறுப்பேற்ற பிறகு 3000 இருந்து 8000 வாக்குகள் பின்தங்கியதை 11,000 வாக்குகள் அதிகம் பெற்றிருக்கின்ற சொன்னால் அதுதான் இன்னைக்கு திமுகவினுடைய சாதனை. தம்பி ஜெயக்குமார் சொன்னார, நாங்கள் இவ்வளவு செஞ்சிருக்கோம், அடுத்து ஓட்டு எப்படி வருது பாருங்கன்னு இருக்காரு. ஆக வாக்குகளை மக்கள் அளிக்கின்றதுக்கு அனகாபுத்தூர் மக்கள் தயாராக இருக்கிறார். நாங்கள் என்னென்ன திட்டம் செஞ்சோன்றது நம்முடைய மாண்பு மாநகராட்சியினுடைய மேயர் புதுமை பெண் நம்முடைய வசந்தகுமாரி அவர்கள் சொன்னாங்களே, இந்த இடத்துல பள்ளிக்கூடம் நாங்கள் கட்டுறோன்னு 55 லட்சத்தில் ஊராட்சியில் போய் கேள்வி கேப்பா இருந்தது. நான் மாநகராட்சி மேயர், துணை மேயர், மண்டல் குழு தலைவர்லாம் ஜெயக்குமார்லாம் போய் பார்த்து அந்த இடத்துல புதிய கட்டடம், பள்ளிக்கு கல்வியை புகுத்த வேண்டும் என்பதற்காக புதிய கட்டிடம் கட்ட போகிறோம். இந்த வருகிறது ஹாஸ்பிட்டலு, மகப்பேறு மருத்துவமனை, அதிமுக ஆட்சி காலத்தில் 5 பேருக்கு படுக்கை கொண்ட மருத்துவமனை இருந்தது. நான் பலமுறை இந்த பகுதிக்கு வந்தேன், இந்த இடத்த பார்த்தோம். இன்னைக்கு 1,60,00,000 இன்னைக்கு கிராம நிர்வாக அலுவலகமும் we office இங்கே தான், மருத்துவமனையும் இங்கே தான், ரெண்டும் இங்கே 1,60,00,000 இன்னைக்கு பூஜை போட்டு வேலை நடக்குதுன்னா அடுத்த வருஷம் நீங்கள் வந்து பாருங்க. இந்த அதிமுக யாராவது எங்கேயா இருந்தீங்கன்னா இந்த மகப்பேறு இதுக்கே உள்ளே வரக்கூடாது, யாருமே உள்ளே வரக்கூடாது.
5 பெட்டு வச்சுக்கிட்டு இருந்து உங்கள் ஆட்சியில் வச்சுருந்துங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து 40 படுக்கை வரைக்கும் கொண்டிருக்கோம். கட்டிடத்தை கட்ட போகிறோம். நீங்கள் வந்து எங்களை வந்து பேசுகிறீங்க. நீங்கள் வந்து அந்த கட்சியில் இருந்துட்டு சம்பாதிக்க வந்திருக்கீங்களே தவிர மக்களுக்கு பணியாற்றவில்லை. அதனால தான் அதிமுக பொறுத்த வரைக்கும் யாருக்கு சீட்டு கொடுக்கலாம் யாருக்கு சீட்டு கொடுக்கலான்றதுல ஒழுங்காக படுத்தி தான் கொடுப்பாங்க. ஆக பெரியோர்களை தாய்மார்கள் எல்லாம் கேட்டுக்கொள்வது, காலை சிற்றுண்டி திட்டம், காலையில் 1ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் அந்த திட்டத்தை கொண்டு வந்து இன்றைய தினம் 18 லட்சம் மக்கள் நம்முடைய சிறுவர்கள் இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை நான் கூட பல்லாவரத்தில் தொடங்கி வச்சு பார்த்தேன். அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் 6ஆம் கிளாஸ் படிக்கின்ற மேயர் அவர் சொன்னார்களே, 6ஆம் கிளாஸ் அரசு பள்ளி ஒரு மகளிர் சேர்த்தீர்கள் என்று சொன்னால் அவங்க கல்லூரி செல்வதற்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகு கல்லூரி செல்வதற்கு பணம் தருகிறார் என்று அந்த வங்கியிலே போடுகின்ற அரசு திமுக அரசு. இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. கல்விக்கன்று 40,000 கோடி, இந்தியாவிலே கல்விக்கன்று 40,000 கோடி ஒதுக்கிய அரசு நம்முடைய முதலமைச்சருடைய அரசு. இந்த கல்வி மீது தனி பாசம் கொண்டு இந்த கல்வி நிறுவனங்கள் உயர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு 33% விழுக்காடுகள் கூடுதலாக மாணவிகள் இன்றைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். ஆக நான் இந்த தினத்தை சொல்லிக் கொள்வது, கடந்த மிக்ஜாம் புயலுக்கு முன்பாக பம்மல், பல்லாவரம், அதே போன்று அனகாபுத்தூர் இந்த பகுதிகளில் வடிகாலுக்கு மட்டும் 30 கோடி ரூபாய் நிதி வழங்கி இருக்கிறது திமுக அரசு. பெரிய பெரிய வடிகால்கள் கட்டுறாம, எங்க கட்டுறாங்க யாராவது சொல்லுங்க. அண்ணா திமுக ஆட்சியில் பல்வேறு பகுதியில கால்வாய்கள், பாதாள சாக்கடைகளில் சாலைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. ஆக இந்த தினம் இந்த சாலை அகலப்படுத்துறதுக்கு ரொம்ப நாள் கேட்டாங்க. இந்த சாலை வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்தாச்சு. இந்த நோட்டீஸ் கொடுத்து இந்த பக்கத்தில் 15 அடி எடுக்கிறதா 20 அடி எடுக்கிறான்றத இந்த அளவு முடிய போகுது. இது எடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துடைய மதிப்பு எவ்வளவோ அந்த நிலத்து மதிப்பு அந்த இடத்துக்காரங்களுக்கு பணம் கொடுக்கணும். அந்த பணி இந்த தேர்தல் வர்றதுனால இப்போ இல்லை, 2 மாதத்துக்கு பிறகு அந்த பணி தொடங்க போகுது. ஆக வருகின்ற ஆண்டு, அதாவது 2024 இப்போ நடைபெற்று கொண்டு 2025 ஆண்டுக்குள் மானிய கோரிக்கைகளை நிதி ஒதுக்கீடு செய்துபட்டு இந்த சாலை பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர் இந்த வழியாக குன்றத்தூர் வரைக்கும் அகலப்படுத்தப்படும். இந்த பகுதி 80 அடி, அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் போனால் 100 அடி. ஆக திமுக ஆட்சியில தான் சாலை அகலப்படுத்துறது, மேம்பாலம் கட்டுவது. இந்த டிஆர் பாலுவை பற்றி பேசினாங்களே, நான் ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன்.
இந்தியாவில் நெடுஞ்சாலைத்துறைக்கு மட்டும் ஒதுக்கீடு 2,50,000 கோடி 5 ஆண்டுகளில். அந்த 2,50,000 கோடியில் 54,000 கோடியை தமிழ்நாட்டு இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள், 54,000 கோடியை கொண்டு வந்து இன்னைக்கு கத்திபரா மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், அம்பத்தூர் மேம்பாலம், 6 வழி சாலை, 4 வழி சாலையை கொண்டு வந்த பெருமை TR Balu அவர்களுக்கு உண்டு. இது யாருமே மறுக்கவே முடியாது. யாராக இருந்தாலும் அந்த பாலத்து மேலே போக்கும்போது நினச்சி பார்க்கணும், இந்த பாலத்து மேலே போகிறோமே, யார் இதை உருவாக்குனது அப்படின்னு நினச்சி பார்க்கணும். ஆக அடித்தளத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் படிப்படியாக இன்றைய தினம் ஆட்சி பொறுப்பை வந்திருக்கின்றது சொன்னால், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இரவு பகல் பாராமல் இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் பட்டா, இன்னைக்கு காலைல பேசினேன், அனகாபுத்தூர் பம்மலுக்கு கிட்டத்தட்ட பல்லாவரம் ஒரு 4000த்திற்கும் மேற்பட்ட பட்டாக்கள் தயார் நிலையில் இருக்கிறது. அது மிக விரைவிலே பட்டா வழங்கப்படும் என்ற நல்ல செய்தியை இந்த நாட்டில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அது சீக்கிரம் அவசரமாக போட சொல்லியிருந்தேன். சட்டமன்றத்தில் கடந்த முறை நான் பேசினேன், 10,811 பட்டாக்கள் வழங்கப்பட வேண்டும் என்று மானிய கோரிக்கையை நான் பேசினேன். நான் கேட்குறேன், முன்னாள் எம்எல்ஏ, நான் 56 முறை இது வரைக்கும் நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். நீ ஒரு முறை தான் பேசியிருப்ப, அதுக்கு முறை கிடையாது. ஆக பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த அரசு தனி கவனம் செலுத்தி முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அவசரமாக இன்னைக்கு எல்லா பணிகளையும் முடுக்கிவிட்டு, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் நேற்றைய தினம் கூட அவர் தலைமையில் ஒரு பெரிய கூட்டம், மாநகராட்சி பகுதியில் இல்லாமல் சுற்றுப்புறத்தில் புறநகர் பகுதியில் பட்டாக்கள் பெல்ட் ஏரியாக்கள் வழங்கப்பட வேண்டும் என்று இன்றைய தினம் அந்த பணிகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கு. ஆக இன்னைக்கு கூட நான் கேட்கும் போது ஒரு 4000க்கு மேற்பட்ட பட்டாக்கள் உடனடியாக வழங்க வேண்டும், தயார் நிலை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக நான் இந்த நிகழ்ச்சியிலே கேட்டுக்கொள்வது, இன்றைக்கு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, நான் கூட அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன், முதலமைச்சர் அவர்கள், ரொம்ப அற்புதமான ஃபங்க்ஷன். இன்னைக்கு கூட சட்டமன்றத்தில் ஒரு விவாதம், ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசினார், முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எப்படி நடந்தது என்று, கடந்த கால ஆட்சிக்கும் இந்த கால ஆட்சிக்கும். நம்முடைய தொழில்துறை அமைச்சர் அண்ணன் நம்முடைய TRB ராஜா அவர்கள் பேசுகின்ற ஒன்று சொன்னார்கள், 800 நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் போட்டு இன்னைக்கு 24 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கின்ற பதிவு பெற்றிருக்கிறது. ஆக நான் இதை சொல்வதற்கு காரணம், இந்த நாட்டிலே வேலை வாய்ப்பை கொண்டு வர வேண்டும், பொருளாதாரத்தை மேலோங்கி இருக்க வேண்டும். மத்திய அரசின் மூலமாக எந்த நிதி வேணும் கொடுத்தாலும் நான் கேட்குறேன், இன்னைக்கு மிக்ஜாம் கோயிலில் இன்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தில் நான் அதை மறந்துட்டேன், இன்னைக்கு சட்டமன்றத்தில் விவாதம் இதான் நடந்தது. மெட்ரோ ரயிலுக்கு இந்த ஆண்டு நிதி நிலையில் மத்திய அரசு 1 கோடி கூட ஒதுக்கல. உத்தரப்பிரதேசத்துக்கு 12,000 கோடி, குஜராத்துக்கு 3600 கோடி, மத்திய பிரதேசத்துக்கு ஒரு 7000 கோடி.
மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடி ஒதுக்கிய பாரத பிரதமர் இந்த நாட்டு தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்து விட்டார். மெட்ரோ ரயிலையும் புறக்கணித்தார். மிக்ஜாம் புயல 100 ரூபாய் கூட கொடுக்கல. ஆக வருகை தந்த நான் தாய்மார்கள் எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்வது, நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. இதை எண்ணி சிந்தித்து பார்த்து நாட்டு மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு அரசு நம்முடைய முதலமைச்சருடைய அரசு. ஆக இந்த அரசுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்கே பேசுகின்ற போது குறிப்பிட்டு சொன்னார்கள், பாரத ரத்னா வந்து ஒரு உயிரோடு இருந்தவங்களுக்கு அந்த குடும்பத்தை கூப்பிட்டு பாரத ரத்னா வருங்கிறது உண்டு. எப்பயோ இறந்தவங்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து அந்த ஓட்டுக்காக, அது என்ன ஏன் இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி அறிவிக்க வேண்டியதானே, அது என்ன தேர்தல் நேரத்தில் மட்டும் பாரத ரத்னா இறந்தவங்களுக்காக கொடுக்குறது? அப்போ இவ்வளோ நாள் ஞாபகம் இல்லை, அவங்க இறந்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சுலாம் ஞாபகம் இல்லை. ஆக இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற மோடி அரசு இறந்தவர்களுக்கெல்லாம் பாரத ரத்னா விருது வழங்கி இன்னைக்கு வாக்கு வங்கிகளை பெற இருக்கின்றது. அது நடைபெறாது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதியும் வெல்லும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி குறித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.